அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்றைய நாள் இனிதாய் அமைய அனைவருக்கும் வாழ்த்துக்கள். இந்த பதிவில் பஞ்சாங்கம் மற்றும் ராசி பலன் பார்க்கறதுக்கு முன்னாடி உங்கள் ராசியை கமெண்ட் பண்ணுங்கள். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டு பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. All type of notifications at any time live videos வரதுக்கு வாய்ப்பு இருக்குது. அது இல்லாமல் உங்களோட ஜாதகத்தையும் பார்க்கறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. சுய ஜாதகம் பார்க்கறது ரொம்ப கடி இப்போது தேவையான விஷயமா இருக்குது. நிறைய கிரக மாற்றங்கள் இருக்கிறது வாழ்க்கையில் சில மாற்றங்களை ஏற்படுத்தும். அது நல்லதாக கெட்டதான்னு தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கேற்ற மாதிரி வாழ்க்கையை மாற்றி அமைக்கிறது உங்கள் கையில் தான் இருக்குது. பொது பலனுங்கிறது ஜஸ்ட் ஒரு கண் தடைப்பு, எப்படி இருக்கும்னு பொதுவாக தெரிஞ்சுக்கலாமே தவிர உங்களோட சுய ஜாதகத்துக்கு அது எந்த அளவுக்கு பயன்படும்னு தெரியாது. அதனால் சுயஜாதகத்தை பார்த்து தசாபுக்தியும் அதுவும் இல்லாமல் கோச்சாரமும் வச்சு கணக்கு போட்டு உங்களோட வர அடுத்த இரண்டரை வருடம் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிறது நல்லது. இன்றைக்கி பஞ்சாங்கம் எடுத்துக்கிட்டிங்கன்னா தேதி பார்த்தீங்கன்னா இருபத்தி ரெண்டு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு இருபத்தி ஐந்து விசுவாவசு வருடம் சித்திரை மாதம் ஒன்பதாம் தேதி செவ்வாய்க்கிழமை. திதி பார்த்தீங்கன்னா மாலை ஆறு பதிமூணு வரைக்கும் நவமி இருக்குது. அதுக்கு பிறகு தசமி திதி இருக்குது. நட்சத்திரம் பார்த்தீங்கன்னா பகல் பன்னெண்டு நாற்பத்தைந்து வரைக்கும் திருவோண நட்சத்திரம் இருக்குது. அதுக்கு பிறகு அவிட்ட நட்சத்திரம் இருக்குது. நாள் முழுக்க சித்தயோகமாக இருக்குது. ஐக்கிரவிற்கு உகந்த ஒரு நாளாக இருக்குது. புதிய முயற்சிகளையும் பயணங்களையும் தவிர்க்கிறது நல்லது நவமி நவமி திதியினால். சூரிய உதயம் பார்த்தீங்கன்னா காலையில் ஐந்து ஐம்பத்தி ரெண்டுக்கும் சூரியன் மறைவு மாலை ஆறு இருபத்தி ரெண்டுக்கும் இருக்குது. நல்ல நேரம் எடுத்துக்கிட்டிங்கன்னா காலையில் ஏழு முப்பது முதல் எட்டு முப்பது வரை இருக்குது. மாலை பத்து முப் நாலு முப்பது முதல் ஐந்து முப்பது வரை இருக்குது. கௌரி நல்ல நேரம் காலையில் பத்து முப்பது முதல் பதினொன்று முப்பது வரை இருக்குது. மாலை ஏழு முப்பது முதல் எட்டு முப்பது வரை இருக்குது. ராகு காலம் எடுத்துக்கிட்டிங்கன்னா பகல் மூணு பதினைந்துலேருந்து நாலு நாற்பத்தெட்டு வரைக்கும் இருக்குது. யமகண்டம் காலையில் ஒன்பது மணிலேருந்து பத்து முப்பத்தி மூணு வரைக்கும் இருக்குது. குளிகை பார்த்தீங்கன்னா பன்னெண்டு ஏழுலேருந்து ஒன்று நாற்பத்தொன்று வரைக்கும் இருக்குது. திருவோண நட்சத்திரத்தில் சுபகாரியங்கள் செய்கிறது நல்லது. ஆனால் திதி வந்து செய்ய சரியாக இல்லாதனால அதை தவிர்க்கிறது நல்லது. நவமி திதியில் பார்த்தீங்கன்னா சண்டை போடுறது, போரிடுறது, அடுத்தவங்களை ஏமாத்துறது, அழிக்கிறது, இந்த மாதிரி விஷயங்களை தான் செய்கிற மாதிரி இருக்கும். திருவோண நட்சத்திரத்தில் சுபகாரியங்கள் எல்லாமே செய்யறதுக்கு உகந்ததாக தான் இருக்குது. இப் உங்களோட ஜாதகம் எந்த அளவுக்கு பலன் தரும் அப்படிங்கிறது உங்களோட சுய ஜாதகமாக மட்டுமே பலன் தர மாதிரி இருக்குது. குறிப்பாக சொல்லணும்னா உங்களோட ராசி மட்டும் இல்லை, உங்களோட லக்கணமும் பிறக்கும்போது உங்களோட கிரக நிலைகளும் எந்த அளவுக்கு உங்களுக்கு உதவியாக இருக்குது, எப்படி காலங்கள் போயிட்டுருக்கு, அதை வச்சு தான் எதிர்காலத்தையும் காலத்தையும் கணிக்க முடியும். பொது பலனுங்கிறது அன்னைக்கு அத்தியாவசிய தேவைக்கு நம்ம வந்து அவசரத்துக்கு யூஸ் பண்ணுற மாதிரி தான் இருக்கும்.
இப்போ விரிவான ராசி பலன் எடுத்துக்கிட்டோம்னா, மேஷ ராசிக்கு பொறுத்தளவுக்கு உங்களோட கிரக நிலைகள் கிட்டத்தட்ட நேற்று மாதிரியே தான் இருக்குது. எந்த ஒரு பெரிய மாற்றமும் இல்லை. சாதகமான விஷயங்கள் நிறைய இருக்கிற மாதிரி தான் இருக்குது. குறிப்பாக சொல்லணும்னா பொறுப்புகள் நிறைஞ்ச நாளாக இருந்தாலும் செய்யக்கூடிய செயல்கள் காரியங்களில் கொஞ்சம் உறுதியும் நிதானமும் அவசியமாக தேவைப்படுது. ராசிலேயே சூரியன், ரெண்டாம் இடத்துல குரு, நாலாம் இடத்துல செவ்வாய், ஆறாம் இடத்துல கேதுவும், பத்தாம் இடத்துல சந்திரனும், பதினோ ப பன்னெண்டாம் இடத்துல புதன், ராகு, சுக்கிரன், சனியும் இருக்கிறது பார்த்திங்கன்னா, முன் உங்களோட நீங்கள் இன்றைக்கி மன உறுதியோடு இருந்தீங்கன்னா பிரச்சனைகளை எதிர்கொள்கிறதுக்கு உதவியாக இருக்கும். குடும்பத்தில் பெரியவங்களோட தேவையில்லாத கருத்து வேறுபாடுகள் ஏற்படாமல் பார்த்துக்கிறது நல்லது. உங்ககிட்ட நம்பிக்கையும் உங்களோட இலக்குகளை அடையிறதுக்கு கொஞ்சம் கடினமாக உழைக்க வேண்டியதாக இருக்கும். முக்கியமான முடிவுகளை எடுக்காமல் இருக்கிறது நல்லது. சில தடைகள், தாமதங்கள் இருக்கிற மாதிரி இருக்குது. வீண் செலவுகள் ஏற்படுற மாதிரி இருக்கும். தொழிலில் விஷயமா வெளியூர் பயணங்கள் ஏற்பட வாய்ப்புகள் இருக்குது. அது மூலிமா கொஞ்சம் அனுகூலமான பலன்கள் இருக்குது. லாபமும் பெருகக்கூடிய ஒரு நாளாக தான் இருக்குது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு சூழ்நிலைகள் உங்களுக்கு அந்த அளவுக்கு கலவையான ஒரு நாளாக தான் இருக்குது. பாசிட்டிவும் சொல்ல முடியாது, நெகட்டிவும் சொல்ல முடியாது. உங்களோட திறமையை நிரூபிக்க வேண்டிய ஒரு நாளாக இருக்கும். வேலைகளை நேரத்துக்கு முடிக்கிறதுக்கு திட்டமிட்டு செய்ய வேண்டியது அவசியமாக இருக்குது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா தனக்கூட்ட முடிஞ்ச அளவுக்கு இனிமையான வார்த்தைகளை பேசுங்க. எந்த ஒரு பாதிப்பும் பிரச்சனையும் இல்லாமல் பார்த்துக்கிறது நல்லது. குடும்ப விஷயங்களில் துணைக்கிட்ட பகிர்ந்துக்கிட்டு சில பிரச்சனைகளுக்கு முடிவு காண்றது நல்லது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு வரவும் இருக்குது, செலவுகளும் இருக்குது. ஆனால் சேமிக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்குது. எந்த ஒரு பெரிய பாதிப்பெல்லாம் இல்லை. இனிமையாகவே நாளை கொண்டு போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு ஆரோக்கியத்தில் எந்த பாதிப்பும் இல்லை. தெளிவான சிந்தனைகள் இருக்குது. குழப்பமில்லாத நாளாக தான் இருக்குது. ஓய்வெடுங்க, ஜாலியாக நாளாக என்ஜாய் பண்ணுறது நல்லது. அடுத்த ராசி பார்த்திங்கன்னா ரிஷப ராசி. ரிஷப ராசியை பொறுத்தளவுக்கு ராசியில் குரு இருக்குது. மூணாம் இடத்துல செவ்வாய் நீச்சமாக இருக்கார். ஐந்தாம் இடத்துல கேதுவும், ஒன்பதாம் இடத்துல சந்திரனும், பதினோராம் இடத்துல புதன், ராகு, சுக்கிரன், சனியும், பதினோராம் பன்னெண்டாம் இடத்துல சூரியன் உச்சமாக இருக்கார். இது கொஞ்சம் வித்தியாசமாக பார்க்கலாம். பலவீனமாக இருக்கிற மாதிரி இருக்குது. குடும்பத்தில் நிம்மதி இல்லாத சூழ்நிலைகள் சில ஏற்படுற மாதிரி இருக்குது. இன்னைக்கு நாளை பொறுத்தளவுக்கு சில மாற்றங்கள் இருக்குது. அதை தக்கவாறு நீங்களும் நடந்துக்கிட்டு எடுத்துக்கிட்டு போகிறது நல்லது. பேசும்போது வார்த்தைகளை ரொம்பவே கவனமாக பார்த்து பேசுறது நல்லது. யோகா இல்லைன்னா தியானம் செஞ்சிங்கன்னா மனசை கொஞ்சம் அமைதியாகவும் நாளை கொஞ்சம் நல்ல பலன் தர வகையிலையும் கொண்டு போகிற மாதிரி இருக்கும். வியாபாரத்தில் பணி வேலை செய்கிறவங்களால தேவையில்லாத மனசங்கடங்கள் ஏற்படும். உறவினர்கள் கொஞ்சம் பக்கபலமாக இருப்பாங்க. கடன்களை குறைக்கிறதுக்கு முயற்சி செய்யுங்க. தெய்வ வழிபாடு உங்களுக்கு இன்னைக்கு மனசுக்கு ஆறுதலை ஏற்படுத்தி கொடுக்கும். வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு உங்களுக்கு இன்னைக்கு வேலைகளில் கொஞ்சம் கடின உழைப்பு தேவைப்படுது. கரெக்டாக உங்களோட வேலைகளை பிளான் பண்ணி செய்ய வேண்டியது அவசியம். முடிஞ்ச அளவுக்கு உங்களோட புதுமையான கருத்துக்களை பயன்படுத்தி உங்களோட நாளை படைப்பு திறனை வெளிக்காட்டுறதுக்கு உதவியாக பயன்படுத்திக்கங்க. அது உங்களுக்கு உதவியாக இருக்கும். கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா உறவு துணக்கூட நல்லுறவு இருக்கணும்னா முடிஞ்ச அளவுக்கு சமநிலையோட போய் பேசி பழகிறது நல்லது. குத்தம் குறை காணாமல் எந்த ஒரு விஷயத்தையும் சீண்டாமல் பழைய விஷயங்களை கிளறாமல் இருக்கிறது நாளை கொஞ்சம் சாதகமாக கொண்டு போகிற மாதிரி இருக்கும். பயனுள்ள வகையில் நாளை கொண்டு போகிறது திட்டமிடுறது நல்லது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு வரவும் இருக்கும், செலவுகள் ரெட்டிப்பாக இருக்கிற மாதிரி இருக்குது. அதனால கண்டிப்பான செலவாகவும் இருக்குது. செலவுகளை கொஞ்சம் கண்காணிக்க வேண்டியது அவசியம். ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு கவனமாக இருக்கணும். ஓவராக ப்ரெஷர் ஆகாமல் பார்த்துக்கிறது நல்லது. அதிகமாக ஸ்ட்ரெஸ் எடுத்துக்காதீங்க, ஓய்வெடுங்க, ரிலாக்ஸாக இருங்க. அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா மிதுன ராசி. உங்களுக்கு ராசிக்கு ரெண்டாம் இடத்துல செவ்வாய் நீச்சமாகவும், நாலாம் இடத்துல கேதுவும், எட்டாம் இடத்துல சந்திரனும், பதினோ பத்தாம் இடத்துல புதன் ராகு சுக்கிரன் சனியும், பதினோராம் இடத்துல சூரியன் உச்சமும், பன்னெண்டாம் இடத்துல குருவும் இருக்கிறது குழப்பங்களை நிறைஞ்ச நாளாக இருக்குது. நீங்கள் நீங்களாக இல்லாத ஒரு மாதிரி இருக்கும். குடும்பத்தில் தேவையில்லாத பெரியவங்களோட அதிருப்திக்கு ஆளாகிற மாதிரி இருக்குது. எதிர்பார்த்த உதவிகளெல்லாம் நம்பி நிற்க வேணாம். நடக்கிறது நடக்கட்டும், போகிறது போகட்டும்னு போய்கிட்டே இருக்க வேண்டியதாக இருக்கும். மனசை அதிகமாக குழப்பிக்காதீங்க, பொறுமையாக செயல்படுங்க. எந்த ஒரு விஷயத்தையும் திட்டமிட்டு பிளான் பண்ணி சிந்திச்சு செயல்பட வேண்டிய ஒரு நாளாக இருக்குது. அடுத்தவங்க விஷயத்தில் தலையிடாமல் இருக்கிறது நல்லது. கொஞ்சம் சா எதிர்படுற சவால்களையும் தடைகளையும் தாமதங்களையும் உறுதியாக எதிர்கொள்ள வேண்டியது அவசியமாக இருக்கும். உற்சாகமாக உங்களையே வச்சுக்கிட்டு நேர்மையாக நடக்க வேண்டிய ஒரு நாளாக இருக்குது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு சூழ்நிலைகள் உங்களுக்கு அந்த அளவுக்கு சாதகமாக இல்லை. சுமை அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்குது. வேலைகளை நேரத்துக்கு முடிக்க முடியாத பதட்டம் இருக்கிற மாதிரி இருக்குது. மும்முரமாக வேலை செய்யுங்க, முறையாக வேலை செய்யுங்க, திட்டமிட்டு செய்யுங்க. கடின உழைப்பு தேவை. எந்த ஒரு பதட்டமும் இல்லாமல் உங்களோட வேலைகளை செய்ய வேண்டியது இன்னைக்கு அவசியம். கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன விஷயத்தெல்லாம் நீங்கள் ரொம்ப சீரியஸாக எடுத்துக்கிட்டு பிரச்சனையை பெருசாக்குற மாதிரி இருக்குது. உங்கள் மனசை அமைதி இல்லாத சூழ்நிலையை மனநிலையை துணைக்கிட்ட வெளிப்படுத்தி அவங்களையும் நிம்மதி இல்லாமல் பண்ணி ரெண்டு பேரும் தேவையில்லாத வாக்குவாதங்கள் விவாதங்கள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. அமைதியான நாளை கொண்டு போகிறது நல்லது. பண விஷயத்தை பொறுத்த அளவுக்கு பண பற்றாக்குறை இருக்கிற மாதிரி இருக்குது. கையில் இருக்கிற பணம் பத்தலை, கடன் வாங்க வாய்ப்புகள் இருக்குது. தேவைகளை சந்திக்கவே பிரச்சனைகளாக இருக்கிற மாதிரி இருக்குது. கவனம். சேமிப்பு குறையாமல் பார்த்துக்கிறது நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு சாப்பாட்டு விஷயத்தில் கவனம். சளி இருமல் பிரச்சனை இருக்கிற மாதிரி இருக்குது. குளிர்ச்சியான உணவுகளை தவிர்க்கிறது நல்லது. ஒவ்வாமை இருக்கிற மாதிரி இருக்கும். அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா கடகராசி. உங்களுக்கு ராசியிலேயே செவ்வாய் நீச்சமாக இருக்கிறதும், மூணாம் இடத்து கேதுவும் ஏழாம் இடத்து சந்திரனும் ஒன்பதாம் இடத்து புதன், ராகு, சுக்கிரன், சனியும், பத்தாம் இடத்து சூரியனும், பதினோராம் இடத்து குது குருவும் சாதகமான பலன்களை தர மாதிரி தான் இருக்காங்க. ஜாலியாக இன்றைக்கி நண்பர்களோட டைம் ஸ்பெண்ட் பண்ணுற மாதிரி இருக்குது. அவங்களால சுப செய்திகள் கிடைக்கிற மாதிரி இருக்குது. கொஞ்சம் பரபர பரபரப்பாக இருக்கக்கூடிய ஒரு நாளாக தான் இருக்குது. சுபகாரிய முயற்சிகளில் நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். உங்களோட எளிமையான திட்டமிட்ட அணுகுமுறை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சாதகமான பலன்கள் கிடைக்கிற மாதிரி தான் இருக்குது. உங்ககிட்ட இருக்கிற உறுதியும் தைரியமும் இன்றைக்கி நாள் உங்களுக்கு வெற்றியை பல விஷயங்களில் தேடித்தரும். புதிய பொருட்கள் வாங்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்குது. அது வீடாக இருக்கட்டும், வேலை செய்கிற இடத்துலையா இருக்கட்டும், அது உங்களுக்கு ப மகிழ்ச்சியை தர மாதிரி இருக்கும். பசங்களால் அனுகூலம் ஏற்படும். வேலை செய்கிற இடத்துல சிலருக்கு எதிர்பார்த்த இடமாற்றம் கிடைக்க வாய்ப்பு இருக்குது. ஒரு சிலருக்கு புதிய வேலை வாய்ப்புக்கும் வாய்ப்பு இருக்குது. வியாபாரத்தில் லாபம் பெருகக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு வேலைகளை ஈஸியாக நேரத்துக்கு முடிக்கிற மாதிரி இருக்குது. உங்களோட அர்ப்பணிப்பு நல்ல ஒரு நலன் நல்ல ஒரு பலனை பெற்றுத்தர மாதிரி இருக்கும். பாராட்டும் பேரும் இன்னைக்கு நிறையவே இருக்குது. சந்தோஷமாக வேலைகளை செய்யக்கூடிய நாளாக தான் இருக்குது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா இன்றைக்கி துணை கூட ஜாலியாக பேசி பக நேரம் ஸ்பெண்ட் பண்ணுற மாதிரி இருக்குது. ரெண்டு பேருக்குள்ளேயும் நல்ல ஒரு புரிதலும் அந்யோன்யமும் இருக்கிற மாதிரி இருக்குது. மனசு விட்டு சில விஷயங்களை பேசுனீங்கன்னா இன்னைக்கு நாளில் பல முடிவுகளை எடுக்கிறதுக்கு உதவியாக இருக்கும். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு சேமிப்பு நல்லாவே இருக்குது, வரவும் இருக்குது. அதிக அளவில் சேமிக்க வாய்ப்பு இருக்குது. கரெக்டாக எதிர்காலத்துக்கு உண்டான வகையில் சின்ன சின்ன முதலீடு செஞ்சிங்கன்னா நல்ல பலனை தரும். ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு உங்ககிட்ட இருக்கிற பாசிட்டிவ் ஆட்டிடியூட் ஆரோக்கியத்தை சிறப்பாகவே வச்சுருக்கோம். எந்த ஒரு குறைபாடும் இல்லை. ஜாலியாக நாளை கொண்டாட வாய்ப்புகள் அதிகம். மகிழ்ச்சியாக கொண்டாடுங்க. அடுத்த ராசி பார்த்திங்கன்னா சிம்ம ராசி. உங்களுக்கு ராசியில் ரெண்டாம் இடத்துல கேதுவும், ஆறாம் இடத்துல சந்திரனும், எட்டாம் இடத்துல புதன், ராகு, சுக்கிரன், சனியும், ஒன்பதாம் இடத்து சூரியனும், பத்தாம் இடத்து குருவும், பன்னெண்டாம் இடத்து செவ்வாயும் நல்ல ஒரு கலவையான பலனை தான் தர மாதிரி இருக்குது. ஆனாலும் உங்ககிட்ட இன்றைக்கி சுறுசுறுப்பும் நல்ல ஒரு வரவும் எதிர்பார்க்கக்கூடிய ஒரு நாளாக தான் இருக்குது. பசங்க பொறுப்போடு நடந்துக்குவாங்க. கூட பிறந்தவங்க ஆதரவாக இருக்கிறது மனசுக்கு சந்தோஷத்தை தரும். உங்களோட எதிர்காலம் பற்றிய சிந்தனைகள் கொஞ்சம் அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்குது. உங்களோட இலக்குகளை நோக்கி நல்ல ஒரு முன்னேற்றமான முயற்சிகளையும் நல்ல ஒரு வழிவகுக்கிற மாதிரி திட்டங்களையும் தீட்டக்கூடிய ஒரு நாளாக தான் இருக்குது. கொஞ்சம் உணர்ச்சி வசப்படாமல் நாளை கொண்டு போனீங்கன்னா நல்லது. இல்லைன்னா அது தேவையில்லாத பிரச்சனை ஏற்படுத்துகிற மாதிரி இருக்குது. வெளியூர் பயணங்கள் மூலமாக நல்ல ஒரு பலன்கள் கிடைக்கிற மாதிரி இருக்கும். ஆடம்பர பொருட்களை வாங்கி மகிழக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. கொஞ்சம் செலவுகளை கண்காணிங்க. ஆரோக்கியம் சீர சீராகவும் வாய்ப்புகள் இருக்குது.
வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு உங்களோட வேலைகளில் அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்குது. கூட வேலை செய்கிறவங்களோட உறவை கவனமாக கையாள வேண்டியது அவசியம். எந்த ஒரு வாக்குவாதமும் விவாதமும் இல்லாமல் தட்டி கொடுத்து வேலை வாங்குங்க. இல்லை உங்களோட வேலைகளை சு நீங்களே சுயமாக செய்யவும் முடியும். கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா எந்த ஒரு பாதிப்பும் இல்லை. இனிமையான தருணங்கள் நிறையவே இருக்குது. பழைய சின்ன சின்ன பிரச்சனைகளை பேசி முடிக்கிறதுக்கு உண்டான நாளாக இருக்குது. மனசு அமைதியாகவும் கட்டுப்பாடோடவும் ஜாலியாக இன்றைக்கி நாளை கொண்டு போக வாய்ப்புகள் இருக்குது. இனிமையான தருணங்களை அனுபவிக்க தயாராக இருக்கிறது உங்கள் கையில் இருக்குது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு போதிய அளவு பணம் இருக்கத்தான் செய்து, வரவு இருக்கும், செலவுகளும் இருக்குது. ஆனால் மகிழ்ச்சியான செலவுகளுங்கிறதுனால எந்த ஒரு விஷயத்தையும் கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. தேவையில்லாத விஷயத்தெல்லாம் போட்டு குழப்பிக்காமல் இருக்கிறது நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு எந்த ஒரு பாதிப்பும் இல்லை. உங்களோட சுறுசுறுப்பும் தன்னம்பிக்கையும் ஆரோக்கியத்தை நல்லாவே வச்சுருக்கும். ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன மன உளைச்சல் இருக்கத்தான் செய்யும். அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா கன்னி ராசி. உங்களுக்கு ராசியிலேயே கேதுவும், ஏழாம் இடத்துல புதன், ராகு, சுக்கிரன், சனி, ஐந்தாம் இடத்துல சந்திரன், எட்டாம் இடத்துல சூரியன், ஒன்பதாம் இடத்துல குரு, பதினோராம் இடத்துல செவ்வாய். ஆரோக்கியத்தில் பாதிப்புகள் அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்கும். கொஞ்சம் கவனம். தொழில் வியாபாரத்தில் தேவையில்லாத பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. கவனமாக சிந்திச்சு செயல்பட வேண்டியது அவசியம். பண விஷயமா கொடுக்கல் வாங்கல ரொம்பவே கவனம் தேவை. பயணங்களால் அலைச்சல் இருக்கும். இருந்தாலும் கொஞ்சம் அனுகூலமான பலன்கள் கிடைக்கும். ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னா பழைய பாக்கிகளோ இல்லை கடன்களோ வசூலாக வாய்ப்புகள் இருக்குது. சின்ன நாளில் பொறுத்தளவுக்கு சின்ன சின்ன பதட்டமான சூழ்நிலைகள் இருக்குது. எந்த ஒரு விஷயத்தையும் அதிகமாக வேகப்படாதீங்க. நேரம் எதையும் டைம் வேஸ்ட் பண்ணாமல் உங்களோட வேலைகளை திட்டமிட்டு செய்ய வேண்டியது அவசியம். எந்த ஒரு முக்கியமான முடிவும் எடுக்காமல் இருக்கிறது நல்லது. சில சௌகரியங்களை விட்டு கொடுத்து போகிற மாதிரி இருக்கும். வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு வேலைகளில் இயல் இயல்பாக கடினமாக இருக்கிற மாதிரி இருக்குது. கொஞ்சம் ரொம்பவும் சூழ்நிலைகள் உங்களுக்கு சாதகமாக எதிர்பார்க்க வேண்டாம். வேலைகளை நேரத்துக்கு மட்டும் முடிக்கிற மாதிரி பார்த்தீங்கன்னா நல்லது. தவறுகள் இல்லாமல் உங்களோட வேலைகளை செய்கிறது நல்லது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா துணக்கூட உங்களுக்கு இருக்கிற மன உளைச்சல், மன குழப்பங்கள் காரணமாக ஈகோவாக இருக்கிற மாதிரி இருக்குது. அது வந்து உறவை பாதிக்கிற மாதிரி இருக்கும். அதை தவிர்த்துட்டு அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி நாளை கொண்டு போங்க. அவங்கக்கிட்ட மனசு விட்டு பேசுறது நல்லது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு வீட்டு செலவுக்காக இன்றைக்கி வந்து பணம் அதிகமாக த செலவு செய்கிற மாதிரி இருக்குது. அது தேவையில்லாத வகையிலையும் சில விஷயங்களை இழுக்கிற மாதிரி இருக்குது. கவனம், பண இழப்பு ஏற்படாமல் பார்த்துக்கிறது நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு குடும்பத்தில் மருத்துவ செலவுகள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. அது உங்களுக்கு கொஞ்சம் கவலை அளிக்கிற மாதிரி இருக்கும். மற்றபடி உங்களுக்கு பெரிய பாதிப்பு இல்லை. அதனால் க பொறுமையாக நிதானமாக நாளை கொண்டு போகிறது நல்லது. அடுத்த ராசி பார்த்திங்கன்னா துலாம் ராசி. உங்களுக்கு நாலாம் இடத்துல சந்திரன், ஆறாம் இடத்துல புதன், ராகு, சுக்கிரன், சனி, ஏழாம் இடத்துல சூரியன், எட்டாம் இடத்துல குரு, பத்தாம் இடத்துல செவ்வாய், பன்னெண்டாம் இடத்துல கேதுவும் கொஞ்சம் பதட்டமான நிலை தான். கவனமாக இருக்க வேண்டிய சூழ்நிலைகள் தான். உறவுகளில் தேவையில்லாத மனசங்கடங்கள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. வியாபாரத்தில் பொருளாதார விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். இல்லைன்னா இழப்புகள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. வேலை செய்கிற இடத்துல திறமைக்கேற்ற உத உயர்வோ எதுவும் கிடைக்காது. பலன் கிடைக்காத ஒரு நாளாக இருக்குது. அதை பெருசாக எடுத்துக்காமல் கேஷுவலாக நாளை கொண்டு போகிறது நல்லது. சொத்து சம்மந்தமான வழக்கு விஷயங்களில் கொஞ்சம் வெற்றி பெறுவதற்கு வாய்ப்புகள் இருக்குது. நீங்கள் எதிர்பார்த்த பலன்கள்லாம் ரொம்பவும் எதிர்பார்க்காம நாளை கேஷுவலாக கொண்டு போங்க. மனசில் தன்னம்பிக்கையும் உறுதியும் அவசியமாக தேவைப்படுது. ஏன்னா உங்களோட பதட்டம் இன்னைக்கு நாளை குழப்புற மாதிரி இருக்குது. மனசை அமைதியாக வச்சுக்க கோயிலுக்கு போயிட்டு வாங்க, பாட்டு கேளுங்க, புக்கு படிக்கிறது நல்லது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு வேலை பளு அதிகமாக தான் இருக்குது. உங்களோட வேலைகளை ஈஸியாக செய்ய முடியாது. தவறுகள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. திட்டமிட்டு சரியாக செய்யலைன்னா வேலை இழப்புக்கும் வாய்ப்புகள் இருக்குது. கவனம். கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா மனசில் உங்களோட மனசில் ஏற்படுற குழப்பமான எண்ணங்களை துணைக்கிட்ட காட்டி தேவையில்லாத ரெண்டு பேருக்குள்ளேயும் மனசில் அமைதி இல்லாத ஒரு சூழ்நிலையை ஏற்படுத்துகிற மாதிரி இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு ரெண்டு பேருக்குள்ளேயும் மகிழ்ச்சியாகவும் அமைதியாகவும் ப கொண்டு போகிறது நல்லது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு செலவுகள் அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்குது. அதே மாதிரி பண இழப்போ விரயமோ ஆகிற மாதிரி இருக்குது. அதை சமாளிக்க வேண்டியதும் பணத்தை கவனமாக கையாள வேண்டியதும் அவசியம். தொலைச்சிட்டு கவலைப்படாமல் கவலைப்படாதீங்க. பா ஜாக்கிரதையாக இருக்கிறது நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு தலைவலி இல்லைன்னா உடல் வலி ஏற்பட வாய்ப்பு இருக்குது. தேவைப்பட்டால் மனசை அமைதியாக வச்சுக்கிறது நல்லது. அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா விருச்சிக ராசி. உங்களுக்கு மூன்றாம் இடத்து சந்திரனும், ஐந்தாம் இடத்து புதன், ராகுன், சுக்கிரன், சனி, ஆறாம் இடத்து சூரியன், ஏழாம் இடத்து குரு, ஒன்பதாம் இடத்து செவ்வாய், பதினோராம் இடத்து கேது. நல்ல ஒரு மகிழ்ச்சியான தருணங்களை ஏற்படுத்தி கொடுக்குற மாதிரி தான் இருக்குது. நீங்கள் தொட்ட காரியம் எல்லாமே வெற்றியில் முடிகிற மாதிரி இருக்குது. அரசு வழியில் எதிர்பார்த்த உதவிகள் கிடைக்கும். தொழில் சம்பந்தமான புதிய ஒப்பங்கள் ஒப்பந்தங்கள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. வேலை செய்கிற இடத்துல எதிரிகளோட தொல்லைகள் குறையும். அதே மாதிரி சிலருக்கு புதிய வாகனம் வண்டி வாங்கிறதுக்கு உண்டான யோகம் நிறையவே இருக்குது. சாதகமான பலன்கள் உங்களுக்கு இருக்குது. வெற்றிகரமான நாளாக தான் இருக்கும். உங்களோட செயல்களை ஈஸியாகவும் மகிழ்ச்சியாகவும் மேற்கொள்ளக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. உங்ககிட்ட இருக்கிற ஆற்றல் காரணமாக உங்களோட இலக்குகளை ஈஸியாக அடையக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. எல்லா விதத்துலேயும் வளர்ச்சி தெரியும். நாளை சாதகமாக கொண்டு போகிறது உங்கள் கையில் இருக்குது. சுபகாரிய முயற்சிகளில் முன்னேற்றங்கள் இருக்குது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு நீங்கள் உங்களோட வேலைகளை சிறப்பாகவும் க தன்னிச்சையாகவும் செய்கிற மாதிரி இருக்குது. அது உங்களை நல்ல ஒரு பலனை ஏற்படுத்தி கொடுக்கும். பாராட்டும் பேரும் கொடு கிடைக்கக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. எதிர்காலத்துக்கு உண்டான வகையில் வளர்ச்சியை ஏற்படுத்தி கொடுக்க நாளாக தான் இருக்குது. கணவன் மனைவிக்குள்ள ஜாலியாக மனசு விட்டு பேசி சந்தோஷமாக இருக்கக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. ரெண்டு பேரும் உணர்வுகளை மகிழ்ச்சியோடு பகிர்ந்துட்டு இனிமையான தருணங்களை அனுபவிக்கக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. நல்ல புரிதலும் நல்ல அனுநியமும் இருக்கும்.
ம- துணையோட அதிக நேரம் ஸ்பெண்ட் பண்ணுறதுக்கு முயற்சி செய்யுங்க. ஜாலியாக மனசு விட்டு நாளை சந்தோஷமாக கொண்டு போகிறது நல்லது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு வரவு நல்லா தான் இருக்குது. வங்கி இருப்பு சேமிப்பு அதிகமாகவே இருக்கிற மாதிரி இருக்கும். சேமிக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்குது. முடிஞ்சால் சில கடன் பிரச்சனைகளை தீர்க்கிறது நல்லது. எந்த ஒரு ப பிரச்சனையும் இல்லாமல் சந்தோஷமான நாளாக தான் போகும். ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு சிறப்பான ஆரோக்கியம், எந்த குறைபாடும் இல்லை. உங்களோட மன உறுதி காரணமாக ஆரோக்கியம் சிறப்பாகவே இருக்கும். அடுத்த ராசி பார்த்திங்கன்னா தனுசு ராசி. உங்களுக்கு ரெண்டாம் இடத்துல சந்திரனும், நாலாம் இடத்துல புதன், ராகு, சுக்கிரன், சூ சுக்கிரன் சனி இருக்கிறதும், ஐந்தாம் இடத்துல சூரியனும், ஆறாம் இடத்துல குருவும், எட்டாம் இடத்துல செவ்வாயும், பத்தாம் இடத்துல கேதுவும். ஒரு சிலருக்கு ஒரு சில நல்ல ஒரு புதுசாக தெம்பும் தெளிவும் கிடைக்கக்கூடிய ஒரு நாளாக தான் இருக்கும். ஆனால் பொறுப்புகள் நிறைஞ்ச நாளாக இருக்குது. நண்பர்களோட உதவியால் வியாபாரத்தில் நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்குது. குடும்பத்தில் சின்ன சின்ன பதட்டமான சூழ்நிலைகள் இருக்குது. மனசை அமைதியாக வச்சுக்கோங்க. வீட்டில் வந்து எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் பார்த்துக்கிறது நல்லது. படம் பார்க்கறது இல்லைன்னா வெளியில் நிகழ்ச்சிகளில் கலந்துக்கிறது மனசுக்கு கொஞ்சம் திசை மாற்றி நாளை கொண்டு போகிறது நல்லது. சுபகாரியங்களில் நல்ல ஒரு முன்னேற்றம் தெரிகிற மாதிரி இருக்குது. குடும்பத்துலேயும் ஒரு சில கடன்களை தீர்க்கறதுக்கும் முயற்சி செய்கிறது நல்லது. கொடுக்கல் வாங்கல கொஞ்சம் பார்த்து நிதானமாக நடந்துக்கிட்டிங்கன்னா நல்லது. வெளியூர் போகிற வாய்ப்புகள் ஒரு சிலருக்கு இருக்குது. அதை கரெக்டாக பயன்படுத்திக்கிட்டிங்கன்னா சாதகமான பலன் உண்டு. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு முடிஞ்ச அளவுக்கு பொறுமையாக உங்களோட வேலைகளை செய்யுங்க. குழப்பம் இல்லாத மனநிலையோட புத்திசாலித்தனமாக உங்களோட வேலைகளை செஞ்சிங்கன்னா சாதகமான பலன் கிடைக்கும். கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா மனசு விட்டு பேசக்கூடிய ஒரு நாளாக இருக்கணும். முடிஞ்ச அளவுக்கு உணர்ச்சி வசப்படாதீங்க. உங்களோட கோபத்தையும் எரிச்சலையும் காட்டாமல் இருக்கிறது நல்லது. மகிழ்ச்சியை தக்க வச்சுக்க உணர்வுகளை பகிர்ந்துக்கிறதும் புரிதலை அதிகப்படுத்துறதும் நல்லது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி கையில் பணம் இருக்குது. ஆனால் செலவுகள் அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்குது. கொஞ்சம் க பணத்தை கையாள வேண்டியது கவனம். மற்றபடி பெருசாக பாதிப்பெல்லாம் ஒன்றும் கிடையாது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு முதுகில் பிரச்சனை இருக்கிற மாதிரி இருக்குது. ஆரோக்கியத்தை கொஞ்சம் கவனமாக பார்த்துக்கோங்க. பதட்டம் காரணமாக சில குழப்பங்கள் இருக்கத்தான் செய்யும். அடுத்த ராசி பார்த்திங்கன்னா மகர ராசி. உங்களுக்கு ராசியிலே சந்திரன் இருக்கிறதும், மூன்றாம் இடத்துல புதன், ராகு, சுக்கிரன், சனி, நாலாம் இடத்துல சூரியன், ஐந்தாம் இடத்துல குரு, ஆ ஏழாம் இடத்துல செவ்வாய், ஒன்பதாம் இடத்துல கேதுவும் இருக்கிறது. நல்ல ஒரு பலன் தர வகையில் இருக்குது. தெளிவான சிந்தனைகள் கொஞ்சம் இருக்குது. உறவினர்கள் வருகை மகிழ்ச்சியை ஏற்படுத்தி கொடுக்குற மாதிரி இருக்குது. எந்த ஒரு விஷயத்தையும் கொஞ்சம் யோசித்து எச்சரிக்கையாக செய்ய வேண்டியது அவசியம். முடிஞ்ச அளவுக்கு உங்களோட முயற்சிக்கு கொஞ்சம் கஷ்டமாக முயற்சி எடுக்கணும். இல்லைன்னா கடின உழைப்பு தேவைப்படுற மாதிரி இருக்குது. பதட்டத்துக்கு ஆளாகாதீங்க. தெளிவான சிந்தனைகள் இன்னைக்கு இருந்ததுன்னா நாள் உங்களுக்கு சாதகமாக இருக்கும். வியாபாரத்தில் புதிய கூட்டாளிகள் இணையத்துக்கும் பார்ட்னர்கள் இணையத்துக்கும் வாய்ப்பு இருக்குது. வேலையில் கூட வேலை செய்கிறவங்கள ஒற்றுமையாக பயன்படுத்திக்க வேண்டியது அவசியம். கொடுத்த கடன் வசூலாகிறதுக்கு வாய்ப்பை பாருங்கள். சுபகாரிய முயற்சிகளில் கொஞ்சம் முன்னேற்றம் தெரிகிற மாதிரி இருக்குது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு வேலைகளை நேரத்துக்கு முடிக்கிற மாதிரி இருக்குது. எந்த ஒரு குறைபாடும் கிடையாது. ஆனாலும் தடைகள் இல்லாமல் தவறுகள் இல்லாமல் கவனமாக செஞ்சிங்கன்னா நல்ல ஒரு பலன் தர மாதிரி தான் இருக்கும். பாதிப்பு இல்லாமல் நாளை கொண்டு போக சிந்திச்சு செயல்படுறது நல்லது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா உங்களோட ஈகோவோ இல்லைன்னா சில தவறான புரிதல் காரணமாக தேவையில்லாத வாக்குவாதமும் விவாதம் ஏற்படாமல் பார்த்துக்கிறது நல்லது. மனசை அமைதியாக வச்சுக்கோங்க. தெளிவான சிந்தனைகளோட துணக்கிட பேசி பழகிறதும் மனசை அலபாயாமல் ஒருநிலைப்படுத்தி துணக்கூட பழகிறது நல்லது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு வரவு இருக்குது. ஆனால் வந்து குடும்பத்தோட நலனுக்காக செலவுகள் இருக்குது. அது தேவையில்லாத செலவுகளாகவும் இருக்குது. அதிக செலவுகளுங்கிறனால கொஞ்சம் கவலை ஏற்படுத்துகிற மாதிரி இருக்கும். செலவுகளை கண்காணிக்க வேண்டியது அவசியம். ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு மகிழ்ச்சியாக இல்லை, சொல்லிக்கிற மாதிரி இல்லை. கால் வலி உடல் வலி ஏற்பட வாய்ப்பு இருக்குது. ஓய்வு எடுக்கிறது நல்லது. மனசை அமைதியாக வச்சுக்கிறது நல்லது. அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா கும்பராசி. உங்களுக்கு ரெண்டாம் இடத்துல புதன், ராகு, சுக்கிரன், சனி, மூணாம் இடத்துல சூரியன், நாலாம் இடத்துல குரு, ஆறாம் இடத்துல செவ்வாய், எட்டாம் இடத்துல கேது, பன்னெண்டாம் இடத்துல சந்திரன். தேவையில்லாத வீண் விரயங்கள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. ஆரோக்கியத்தில் வயிறு சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் ஏற்படும். கூட்டாளிகளோட ஆலோசனைகளால் வியாபாரத்தில் லாபம் குறையாமல் இருக்கும். விருப்பமான பலன்கள் கிடைக்காது. எந்த ஒரு விஷயத்தையும் எதிர்பார்த்து ஏமாறாமல் இருக்கிறது நல்லது. உங்களோட எதிர்கால நலன் குறித்து கவலைப்படாதீங்க. முயற்சி செய்யுங்க. முயற்சி திருவினையாக்கும்ங்கிற மாதிரி நாளை கொண்டு போகிறது நல்லது. பொன்பொருள் வாங்குங்க. முடிஞ்ச அளவுக்கு பணம் இருந்ததுன்னா சேமிக்கிறதுக்கு முயற்சி செய்கிறது நல்லது. வியாபாரத்தில் முன்னேற்றம் ஏற்பட்டாலும் பெரிய மனிதர்களோட நட்பு நல்ல மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்குற மாதிரி இருக்கும். எல்லா விஷயத்துலையும் கொஞ்சம் எச்சரிக்கையாக செயல்படுங்க. எந்த விஷயத்தையும் லேசாக எடுத்துக்கிட்டு கேஷுவலாக கொண்டு போங்க. சீரியஸாக பார்த்து எமோஷ்னல் ஆகி தேவையில்லாத பிரச்சனைகளை ஏற்படுத்திக்காமல் இருக்கிறது நல்லது. சில தடை தாமதங்களை சமாளிக்க வேண்டியிருக்கு. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு கடினமான சூழல் இருக்குது. உங்களோட வேலைகளை கவனமாக திட்டமிட்டு கடின உழைப்பு தேவைப்படுது. சில சௌகரியங்களை விட்டு கொடுக்குற மாதிரி தான் இருக்குது. கணவன் மனைக்குள்ளே பார்த்தீங்கன்னா தொணக்கூட பணப்பிரச்சனை காரணமாக நல்லுறவை பராமரிக்க இருக் இயலாது. உங்களுக்கு அவங்களோட தேவைகளை பூர்த்தி செய்கிறது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கிற மாதிரி இருக்குது. மனசை அமைதியாக வச்சுக்கோங்க. எந்த ஒரு தவறான முறையும் தவறான முடிவோ எடுக்காதீங்க. பதட்டப்படாமல் நாளை கொண்டு போகிறது நல்லது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு வரவு இல்லை, ஆனால் செலவுகள் அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்குது. சேமிப்பே குறையிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. கொஞ்சம் கவனமாக செலவுகளை கண்காணிக்க வேண்டியது அவசியம். ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு உங்களுக்கும் சரி, குடும்பத்திலையும் பசங்களோட ஆரோக்கியத்தில் சின்ன சின்ன பாதிப்புகள் இருக்கிற மாதிரி இருக்குது. ஆரோக்கியத்தை கவனமாக பார்த்துக்க வேண்டியது நல்லது. அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா கடைசி ராசினா மீன ராசி. உங்களுக்கு கொஞ்சம் சந்தோஷம் தர நாளாக தான் இருக்குது. சாதகமான பலன்கள் குறிப்பாக சொன்னோன்னா புதன், ராகு, சுக்கிரன், சனி உங்கள் ராசியிலே இருக்கார். ரெண்டாம் இடத்துல சூரியன் நல்ல ஒரு ஏற்றம் தரும். மூன்றாம் இடத்து குருவும், ஐந்தாம் இடத்து செவ்வாயும், ஏழாம் இடத்து கேதுவும், பதினோராம் இடத்து சந்திரனும். வரவு இருக்குது, சந்தோஷங்கள் இருக்குது. எல்லா பிரச்சனைகளும் முடிவுக்கு ஏற்படுத்துறதுக்கு நாள் உதவியாக இருக்கும். குடும்பத்துக்குள்ளே இருந்த மனஸ்தாபங்கள், தொணக்கூட இருந்த மனஸ்தாபங்களை குறைக்கிறதுக்கு உதவியாகவும் ஒற்றுமையும் மகிழ்ச்சியும் நிலவக்கூடிய ஒரு நாளாக தான் இருக்குது. புதிய தொழில் தொடங்குற எண்ணம் நிறைவேறும். சேமிப்பை உயர்த்தக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. நல்ல ஒரு வளர்ச்சி தரும். ஆன்மீக காடு ஈடுபாடு பார்த்திங்கன்னா மனசுக்கு ஆறுதலையும் சந்தோஷத்தையும் ஏற்படுத்துகிற மாதிரி இருக்குது. கூடிய விரைவில் புனித யாத்திரை மேற்கொள்றதுக்கு உண்டான பலன்கள், திட்டங்கள் அமையும். வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு வேலையில் நல்ல பலன், நல்ல ஒரு முன்னேற்றம், உங்களோட கடனை கடின உழைப்புக்கு பாராட்டும் அங்கீகாரமும் கிடைக்கிற மாதிரி இருக்குது. எதிர்காலத்துக்கு உண்டான வளர்ச்சியை இன்னைக்கு நாள் கொடுக்குற மாதிரி தான் இருக்கும். உங்களோட செயல்பாடு ஒரு சிலருக்கு புதிய வேலை வாய்ப்பு கிடைக்கவும், ஒரு சிலருக்கு புதிய பதவி உயர்வோ ஊதிய உயர்வோ ஏற்பட வாய்ப்புகள் இருக்குது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா சந்தோஷமான தருணங்கள் நிறைய பேருக்கு. மனசு விட்டு சில விஷயங்களை பேசுவீங்க. குடும்பத்தில் நடக்க இருக்கிற சுப நிகழ்ச்சி குறித்து திட்டங்கள் தீட்டி நாளை சாதகமாகவும் மகிழ்ச்சியாகவும் கொண்டு போக வாய்ப்புகள் இருக்குது. புரிதல் நல்லாவே இருக்குது. அந்யுன்யமும் இனிமையான தருணங்கள் நிறைஞ்ச நாளாக தான் இருக்குது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு வரவு நல்லா இருக்குது. எதிர்பாராத வகையில் திடீர் பண வரவு ஏற்பட வாய்ப்பு இருக்குது. அது சேமிப்புக்கும் அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்குது. கொஞ்சம் செலவுகளை கண்காணிச்சிங்கன்னா அதிக அளவில் சேமிக்க வாய்ப்பு இருக்குது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு எந்த ஒரு பாதிப்பும் கிடையாது. உங்களோட திருப்தியான மனநிலை, சந்தோஷமான மனநிலை ஆரோக்கியத்தை சிறப்பாகவே வச்சிருக்கும். நாளை ஜாலியாக கொண்டாடுங்க. மகிழ்ச்சியாக இருக்கிறது நல்லது. அனைவருக்கும் நன்றி, வணக்கம். திரும்ப சொல்கிறேன், இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி பொது பலன்கள், பொது பெயர்ச்சி பலன்கள், குரு குருவாக இருக்கட்டும், சனியாக இருக்கட்டும், ராகு கேதுவாக இருக்கட்டும், எதுவாக இருந்தாலும் உங்களோட சுய ஜாதகத்துக்கு அது எந்த அளவுக்கு பயன்படும்னு தான் நீங்கள் பார்க்கணுமே தவிர, பொதுவாக நீங்கள் சொல்கிறத பார்த்தீங்கன்னா, அது எல்லாத்துக்கும் அது சரிப்பட்டு வராது. கிட்டத்தட்ட நூறு பேரில் ஒரு முப்பது பேர் வரைக்கும் தான் அது பொருந்தி வருமே தவிர, மீதி எழுபது பேருக்கு அது பொருந்தாது. சுயஜாதகம் பார்க்கறது மட்டுமே உங்களோட வாழ்க்கைக்கு உதவியாக இருக்கும். அதை பயன்படுத்திக்கிறது நல்லது. என்ன விலையில நீங்கள் பார்க்கணுன்னு விருப்பப்படுறீங்களோ அதையும் சரி, நீங்கள் எல்லா மீடியாலையும் என்ன கான்டாக்ட் பண்ணுறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. நிறைய அதை டீட்டெயில்ஸ்லாம் இருக்குது. அதை பயன்படுத்திக்கிட்டு ப பயனடைகிறது நல்லது. நன்றி, வணக்கம்.